எல்லாருமே வந்து பேசிகிட்ருக்கோம் ரித்தினாவோட மரணத்தை பற்றி. அதில் இன்னொரு பெர்ஸ்பெக்டிவும் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. பொதுவாகவே நம்ம மீடியாக்களில் வந்து ஒரு உயிர் போயிடுச்சு, ஒரு பெண்ணோட உயிர் போயிடுச்சுங்கிறப்போ அதிகமாக கொந்தளிக்கிறோம். இதை பற்றின ஒரு போல்டாக வந்து சில விஷயங்களை வந்து வெளியே சொல்கிறதுக்கு எனக்கு நிறைய உரிமை இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். Because அது மாதிரியான ஒரு சூழ்நிலையை கடந்து வந்த ஒரு பெண்ணாக வந்து என்னால் வந்து பேச முடியும். பொதுவாகவே இது மாதிரி வழக்குகள் வந்து நீதிமன்றங்களுக்கு போகும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, மீடியாக்களில் என்ன பேசுகிறாங்கங்கிறத கொஞ்சம் கேட்பாங்க. பட் ஆனால் அதை வைத்து முடிவெடுக்க மாட்டாங்க. இப்போ என்னோடய வழக்குகள்லையுமே கூட நானே நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கேன். நான் கூட ஒரு ஆணுக்கும் சில பிரச்சனைகள் இருக்குது, ஒரு ஆண் இந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருப்பார், இப்படி அவமானமாக அவர் ஃபீல் பண்ணியிருப்பார் அப்படிலாம் எனக்கு சொல்லப்பட்டுச்சு, எனக்கு விளக்கம் கொடுக்கப்பட்டுச்சு. நான் வந்து ஒரு பெண்ணாக வந்து நான் இப்படி எஃபெக்ட் ஆகிட்டேன், இவ்வளோ விஷயங்கள் எனக்கு நடந்தது அப்படிலாம் நான் பேசும்போது, நீங்கள் ஒரு ஆண் இடத்துல இருந்தும் நீங்கள் இதை பார்க்கணும், இது ஒரு தரப்பு. இப்படி வந்து நிறைய விஷயங்களை வந்து நமக்குமே கூட திரும்ப சொல்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். ஒரு தவறுன்னு நடக்கும்போது எல்லார்கிட்டையுமே கொஞ்சம் கொஞ்சம் தவறுகள் வந்து இருக்க தான் செய்யும். ஆனால் யாருக்கு பாதிப்புகள் அதிகம் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து நோட்டீஸ் பண்ணுவாங்க. இன்னொரு விஷயம், இதில் நான் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இல்லாத மாதிரி பேசுகிறேன் அப்படிங்கிறது இல்லை, இதில் ஆழமான ஒரு தொடர்பு வந்து இருக்குது. நான் ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, நீதித்துறையாலேயோ காவல்துறையாலேயோ இதை வந்து ஒரேடியாக நிறுத்திட முடியாது. இதை நிறுத்தக்கூடியவர்கள் யார் அப்படின்னு சொன்னால் நம்ம தான். நம்ம இயல்பு வாழ்க்கையில் நம்ம எப்படி வந்து ஒருத்தங்களை ட்ரீட் பண்ணுறோம். இன்றைக்கி நான் வந்து கிட்டத்தட்ட, நான் இன்னும் கோர்ட்டில் கேஸ் பெண்டிங் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு டிவோர்ஸி அப்படிங்கிற ஒரு நிலைமையில வந்து உட்கார்ந்துருக்கேன். எனக்கு கொடுக்கப்படுற ஒரு மரியாதை, ஒரு சமூகத்தில் கிடைக்கப்படுற அங்கீகாரம், என்னோடய தொழில் ரீதியாக எனக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரங்கள் எவ்வளோ மிஸ் ஆகிட்டு இருக்குது இந்த வழக்குகள்னால, இது மாதிரி விஷயங்கள் இருக்குல்ல. அப்போ ஒரு பொண்ணு வந்து என்ன நினைப்பா, அந்த ரித்தினா வந்து பேசும்போதே அதான் சொல்கிறா, எனக்கு இந்த விஷயத்துலலாம் இதுமேல் கோயிலுக்கு கூட்டு போகிறது இதெல்லாம் முடிவே கிடையாது, எனக்கு மரணம் தான் முடிவு அப்படின்னு யோசிக்க வச்சிருக்கீங்க எல்லாரும் சேர்ந்து. இது யாரோட குற்றம்? அந்த பையன் வீட்டு ஆட்கள் குற்றம் மட்டுமா? அவங்க அம்மா அப்பா அந்த தைரியத்தை கொடுக்கல தானே. பரவாயில்ல, நீ வீட்டுக்கு வா, என்ன நடந்தாலும் பேசி தீர்ப்போம், என்ன பண்ணுறதுன்னு யோசிப்போம் அப்படின்னு ஒரு கரெக்டான ஒரு தீர்வை, ஒரு நம்பிக்கையை அந்த பொண்ணுக்கு கொடுக்கலங்கிறது யாரோட தப்புன்னு நான் கேட்கலாமா? தைரியமாக கேட்பேன். தலைவலியும் வயிற்று வலியும் உனக்கு வந்தால் மட்டும் தெரியாது. நானும் கல்யாணம் முடிஞ்சு 6 மாதம் சூசைட் அட்டன் பண்ணி தலையெழுத்து பொழைச்சிட்டேன்னு நினைக்கிறேன்.
பிழைச்சி வந்துட்டேன் நான். தனியாக இருக்க பெண்களை எங்கே வாழ விடுறீங்க நிம்மதியாக? எவ்வளோ பிரச்சனைகளை நாங்கள் சந்திக்க வேண்டியிருக்கு. 40 வயசு ஆகுது எனக்கு. நான் இன்னைக்கு வரைக்கும் எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கேன் தெரியுமா? எவ்வளோ எமோஷ்னல் பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியிருக்கு தெரியுமா? எதுக்கு எடுத்தாலும் ஒருத்தர் சின்ன சப்போர்ட் கூட யாரும் பண்ண விட மாட்டேங்கிறாங்க. சப்போர்ட் பண்ணால் வந்து நீங்களாம் சப்போர்ட் பண்ணுறதுனால தான் அவங்க இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு சின்ன ஒரு சப்போர்ட்டை கூட நிராகரிக்க வச்சு அவங்களுக்கு அடிமையாகவே வச்சுருக்கணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. எவ்வளோ விஷயங்கள் இந்த சமூகத்தில் நாங்கள் அப்போ ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கு. இந்த சமூகம் எங்களுக்கு என்ன ஒரு தைரியத்தை கொடுக்குது அப்படி பார்த்தா? ஒரு பொண்ணு வந்து ஹஸ்பண்ட் வேண்டாம் விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா ரெண்டாவது கல்யாணம் பண்ணணும், இல்லைன்னா செத்து போகணுங்கிற மாதிரி தான் இன்னும் நம்ம சமூகம் வச்சுருக்கு. இதுக்கு காவல்துறையோ நீதிமன்றமோ தண்டனைகள் கொடுப்பாங்க, அது மட்டும் தான் அவங்க செய்வாங்க. அப்போ யார் இந்த சமூக பொறுப்பை எடுத்துக்கிறது? இந்த சமூகம் மாறி இருக்கு, மாற்றத்துக்கு வந்து யாரை வந்து இனிஷியேட்டிவ் எடுக்கிறதுனா மக்கள் தான் இல்லையா? மக்கள் தானே அதை செய்யணும். வரதட்சணை கொடுக்க முடியாதுன்னு சொல்லுங்க. பணம் இருக்கோ இல்லையோ என்னால் வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்ண முடியாதுன்னு சொல்லுங்க. நான் வேலைக்கு போகிறேன், நான் சம்பாதிக்கிறேன், நீயும் சம்பாரு, ரெண்டு பேரும் கஞ்சி குடிப்போன்னு சொல்லுங்க, பிழைப்போன்னு சொல்லுங்க. அது மாதிரி ஏன் போக மாட்டீங்க? அது மாதிரி இருக்கு இல்லையா? இப்போ என்ன, நான் இன்னைக்கு வரைக்கும் என் கணவரோட திரும்பவும் சேர்ந்து வாழ முடியுங்கிற ஒரு நம்பிக்கையோடு காத்திருக்கேன், திரும்பவும் அதுக்கான முயற்சிகளில் இருக்கேன் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம், நான் ஒன்றுமே இல்லாத ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். தெரிஞ்சே. அவர் டிப்ளமோ தான் படிச்சிருந்தார். நான் கல்யாணம் முடியும் போது அவர் கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தார். நிரந்தரமான ஒரு வேலை கூட கிடையாது. அதுக்கே என்ன அவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்க. அவரோட பேச்சு, அவரோட உண்மை எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஃபோன் பண்ணி என்கிட்ட வந்து சில உண்மைகள் சொன்னார். கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த ப்ரப்போசல் வேண்டாங்கிற மாதிரி நான் போயிட்டு இருந்தப்போ அவர் ஃபோன் பண்ணி என்கிட்ட சொன்னார், பொண்ணு வீட்டில் வந்து கொஞ்சம் கௌரவமாக இருக்கட்டும்னு எங்கள் வீட்டில் கூட வந்து நான் நிறைய சம்பாதிக்கிறேன் அப்படி கூட சொல்லி வச்சுருக்கலாம், எனக்கு இவ்வளோ தான் சம்பாத்தியம் இருக்குது, இவ்வளோ தான் என்னால் வாழ முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னார் என்கிட்ட. அது எனக்கு இவ்வளோ தான் சம்பாதிக்கிறேன், இவ்வளோ தான் வாழ முடியும், நீ சென்னையில் வளர்ந்துருக்க, ஒரு கல்லூரியில் உதவி பேராசிரியராக வேலை பார்த்துருக்க, இவ்வளோ ஃபெசிலிட்டிலாம் என்னால் கொடுக்க முடியாது, இவ்வளோ தான் இருக்குது, இவ்வளோ தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த உண்மையும் நேர்மையும் பிடிச்சிருந்ததுனால நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதனால தான் இப்போ வரைக்கும் என்னால் அந்த ஹோல்டை வந்து பிடிச்சு வச்சுருக்க முடியுது. நடுவில் என்ன பிரச்சனை, கொஞ்சம் ஈகோ ரெண்டு சைட்லேயும் வந்துருச்சு, அதை சமாளிக்க தெரியல எங்களுக்கு. இது மாதிரியான பிரச்சனைகள்னால தான் இப்போ இப்படி இங்கே நிற்கிறோமே ஒழிய, மற்றபடி அவர் என்கிட்ட இவ்வளோ உண்மையாக பேசினார். அதுதான் இன்றைக்கும் கூட ஒரு விவாகரத்து வழக்கிலே நின்னா கூட இன்றைக்கும் கூட எங்களோட கீழ் நீதிமன்றம் திருநெல்வேலி நீதிமன்றத்தில் அவர் ஆப்போசிட் சைடில் நிற்கும் போது நான் ரொம்ப நாள் உட்காரவே மாட்டேன் அவர் நின்றுட்டு இருக்கும் போது. அப்போ நான் வந்து பெண் உரிமை பேசலையா, ஃபெமினிஸ்டாக பேசலையானா அப்படி கிடையாது. இது வேற அது வேற இல்லையா? இது அன்பும் மரியாதையும் சார்ந்த ஒரு விஷயம். அதுக்கே என்னை வந்து இன்னும் நிறைய பேர் வந்து அவங்க ஒரு கழக உடன்பிறப்பு, என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு கழக உடன்பிறப்பு அப்படிங்கிறதுனால அவங்க அதை வச்சு கூட என்ன நிறைய பேர் கார்னர் பண்ணாங்க, டார்ச்சர் பண்ணாங்க. அவங்க வந்து கழக உடன்பிறப்பாக இருக்கிறதுனால தான் நான் வந்து திமிரா, என்னோடய ப்ரொஃபஷன் வைஸ் நான் ஒரு விஷயத்தை திமிரா திமிரான்னு கூட சொல்ல முடியாது. என்னை பொறுத்த வரையில் ஒரு விஷயத்த இது கரெக்டு தப்புன்னு நான் சொல்ல வரேன், இல்லைனா இந்த சூழ்நிலைக்கு இது சரி வராதுன்னு சொல்ல வரேன் அப்படின்னா, இல்லைனா உங்களுக்கு வந்தால் ரத்தம் எனக்கு வந்தால் தக்காளி சட்னியா அப்படின்னு ஒரு விக்டிமாக சில இடத்துல கேட்குறேன் அப்படின்னா கூட, இவங்க ஒரு கழக உடன்பிறப்பின் மனைவியாக இருக்கிறதுனால தான் இவ்வளோ வாய் பேசுகிறாங்க, அப்போ இவங்களை வாழ விடக்கூடாது அப்படியெல்லாம் கார்னர் பண்ணவங்க உண்டு. இல்லைன்னா என்னை அப்படியெல்லாம் பயமுறுத்தினவங்க உண்டு. இப்படிலாம் பேசினா நாங்கள் என்ன வேணால் தூண்டி விட்டு வாழ விட மாட்டோம் அப்படின்னு. கழக அவர் என் கணவருக்கு கழக உடன்பிறப்புனா எனக்கு மச்சான் கொழுந்தன் தான். நான் அவங்களையே மதிக்க மாட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எந்த பொண்டாட்டி தம்பி வந்து புருஷ வீட்டு ஆட்களை மதிச்சிருக்கா சொல்லுங்க? அதாவது அவங்க தவறான ஒரு விஷயத்தை என்கிட்ட முன்னிறுத்துனாங்க, எனக்கு தவறுன்னு தோன்ற, தவறு ரைட்டுன்னு எதுவுமே இல்லை, எனக்கு தவறுன்னு தோன்ற ஒரு விஷயத்த முன்னிறுத்துனா நான் அவங்களே மதிக்க மாட்டேன். அந்த அடிப்படையில் மதிக்க மாட்டேன். மற்றபடி ஒரு மரியாதை உண்டு, எல்லாமே வேற. ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்லுவோமே, ஒரு ஸ்கீம் இருக்குன்னு வச்சுப்போம். தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு ஸ்கீமை வந்து கொண்டுட்டு வராங்க. அந்த ஸ்கீமில் எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னா நான் நீயா நானா மாதிரி ஒரு ப்ரோக்ராமில் போய் உட்காந்து இந்த ஸ்கீமில் எனக்கு உடன்பாடு இல்லை, நான் வளர்ந்த சூழ்நிலை இப்படி, எனக்கு வந்து இது மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால இந்த ஸ்கீமில் எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இது தொடர்பு இருக்கா இல்லையான்னு கேட்கக்கூடாது. இதுக்கு நிறைய தொடர்பு இருக்குது. ஒரு பெண்ணுடைய வாழ்வியலில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கும், இதையெல்லாம் கடந்து போகிற நம்பிக்கையை ஒரு பெண்ணுக்கு கொடுக்காததுனால தான் நீங்கள் தற்கொலை பண்ணுற அளவுக்கு போகிறாங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன். இதுதான் அது உள்ளே இருக்க தொடர்பு. அப்போது நான் ஒரு ப்ரோக்ராமில் போய் பேசுகிறேன், இது மாதிரி இந்த ஸ்கீமில் எனக்கு உடன்பாடு இல்லையா, இது வந்து சரிப்பட்டு வராதுன்னு சொல்கிறேன். அது ஒரு கழக உடன்பிறப்போட ஸ்கீமுன்னு வச்சுப்போம், அவங்க கொண்டுட்டு வந்த ஸ்கீமுன்னு வச்சுப்போம். இப்போ நான் என் கணவரையும் என் குடும்பத்தையும் மதிக்கலைன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுல்ல. அப்போ என்ன பண்ணுறாங்க இவங்க, என் கணவரையும் குடும்பத்தையும் இவ்வளோ திமிரா இருக்காங்க, இவ்வளோ திமிர் பிடிச்ச பொண்ணு அப்படின்லாம் நம்ம பேச, அதெல்லாம் நடந்துச்சு நிறைய. அப்போ அது வேற, என் கணவருக்கும் எனக்கும் உள்ள காதல் வேற, ஒரு ப்ரொஃபஷனலிசம் வேற, ஒரு பாலிடிக்ஸுங்கிறது வேற. இவ்வளோ பிரச்சனைகள் வந்து இருக்கத்தான் செய்யுது, இல்லைன்னு சொல்ல முடியும். சரி, அப்படி சொல்கிறது தான் நான் வந்து கேட்டாகணும், அப்படி அப்படி அந்த அளவுக்கு இவங்க கழக உடன்பிறப்பு குடும்பம், இது இயல்பாக நான் சண்டை போடுறது என் கணவர்கிட்ட, அந்த அளவுக்கு வந்து உங்கள் குடும்பம் கட்சி குடும்பம் இப்படிலாம் இருக்கீங்க அப்படின்னா யார் என்னை மதிப்பாங்க, எனக்கு யார் மரியாதை கொடுப்பாங்க இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போது ஒரு ஹையர் அஃபீஷியல் என்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னா, அவங்க அந்த டிஸ்டன்ஸோடு நின்றுட்டாங்க அப்படின்னா நான் வந்து அதோட டிஸ்டன்ஸோட நானும் நிற்பேன். என்ன எந்த இடத்துல நிப்பாட்டுறீங்களோ அந்த இடத்துல நான் நிற்க தயாராக தான் இருக்கேன். ஆனால் எல்லை மீறி மற்றவங்க பேசுவாங்க, ஆனால் வந்து எல்லை மீறி நான் பேசினா மட்டும் உங்களுக்கெல்லாம் கோவம் வந்துடும் அப்படின்னா என்ன அர்த்தம்?
இல்லையா? எங்க மாமா, மச்சான், கொழுந்தங்களுக்கெல்லாம் கோவம் வந்துரும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வருதுல்ல. அப்போ உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி இப்படிங்கிற மனப்போக்கிலே பெண்களை வச்சிருக்கிறதுனாலையும் தான் இது மாதிரி விஷயங்கள் நடக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ரித்தினாவுடைய மரணத்துக்கு அவங்க ஒரேடியா அந்த கணவர் குடும்பத்தை மட்டுமே ப்ளேம் பண்ண முடியாது. நீங்க அந்த நம்பிக்கையை கொடுக்கல. அந்த ரித்தினா வாழ்ந்து கொண்டிருந்த சமூகத்தை சார்ந்த மனிதர்கள் இதுக்கு பொறுப்பாளிகள். அவங்க பேரண்ட்ஸ் பொறுப்பாளிகள் தான் எனக்கு தோணுது. சம்டைம் எனக்கு தோணுது. ஏன்னா அந்த நம்பிக்கை கொடுக்கல. வீட்டை விட்டு வெளியே வந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க நல்லபடியாக வாழ்ந்திருக்க முடியும், நல்லா வந்து இருந்திருக்க முடியும் ஓரளவுக்கு. இல்லைன்னா கொஞ்ச நாள் கழிச்சு இந்த சூழ்நிலைகள் மாறி அந்த கணவரோடையே ஒரு பொண்ணு புதுசாக கல்யாணம் முடிஞ்சு ஒரு இயல்பாக சொல்லுவாங்க, சில செடிகளே கூட ஒரு இடத்துல இருந்து பிடுங்கி இன்னொரு இடத்துல போய் நட்டு வைப்பாங்க. இந்த கத்திரிக்கான்னு நினைக்கிற ஏதோ ஒரு செடியை வந்து அப்படி பிடுங்கி நட்டு வைப்பாங்க. அப்படி நட்டு வைக்கும் போது அந்த மண்ணை வந்து பிடிக்கணும். ஒரு செடி கொடிக்கே அப்படி அப்படின்னா ஒரு பெண் வந்து திருமணம் முடிஞ்சு போகும்போது அந்த கணவருடைய சூழ்நிலை, அவங்களுடைய விஷயங்களை சமாளிக்கிறது, இது எல்லாத்தையும் கற்றுக்கணும். அந்த கற்றுக்கிற கேப்பில் நீ திரும்ப வந்து கொஞ்ச நாள் எங்கள் வீட்டில் இருந்தாலும் உனக்கு அந்த நம்பிக்கையை வந்து நீங்கள் கொடுக்காம விட்டுருக்காங்க. இதனால தானே தற்கொலை நடக்குது. எனக்கே இது நடக்குது. நான் ஒரு 6 காலேஜ் மாறிட்டேன். 6 காலேஜ் மாறிட்டேன். ஒர்க் பிளேஸ்லேயே நான் அந்த டிஸ்கிரிமினேஷனை வந்து பார்க்க தான் செய்கிறேன். நேரடியாகவே சொல்கிறேன் சில நேரங்களில். அப்போ எனக்கு என்ன தோணுது, இவங்க மதியெல்லாம் வாழவே முடியாது, ஹஸ்பண்ட் இல்லாமல் தனியாக வாழவே முடியாது, தற்கொலை தான் தீர்வு போல இந்த ரித்தினா மாதிரின்னு கூட எனக்கு எவ்வளோ படிச்சிருக்கேன், எவ்வளோ பேசுகிறேன், எனக்கே 1 செகண்ட் அப்படி தோணுச்சு. அப்போது இந்த அளவுக்கு நம்ம சமூகம் மாறணும், மக்கள் மாறணும், மக்களுடைய மனநிலை மாறணும். இதெல்லாம் மாறினா மட்டும்தான் மாறுமே ஒழிய, காவல்துறையோ நீதிமன்றமோ தண்டனைகள் கொடுக்க தான் முடியுமே ஒழிய மாற்றத்தை வந்து அவ்வளோ ஈஸியாக கொண்டுட்டு வர முடியாது. அது மனிதர்கள் கையில் தான் இருக்குது. சமூகம் முதல்ல திருந்துங்க, சமூகம் முதல்ல வாழ விட்டுட்டு அப்புறமா பேசுங்க.